அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் பச்சை பயிறு, கால் கப் பச்சரிசி, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி, நல்லா பிசைஞ்சி கழுவி அலசி ஊற்றுங்க. தூசி மண் எது இருந்தாலும் வந்துடும். தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி அதில் என்ன போடலான்னா பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுவும் இட்லி தோசை அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வெரைட்டியாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு நம்ம இப்போ பவுலில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது புளிக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம டேரெக்ட் டைரெக்டாக ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றலாம் வாங்க. கொஞ்சம் நல்லா மெலிசாக ஊற்றிக்கோங்க. நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் அரைச்சேன். இதுக்கு ரொம்ப செட் ஆகிறது வந்து மிளகாய் சட்னி ரொம்ப ரொம்ப செட் ஆகும், சூப்பராக இருக்கும்.
பூண்டும் மிளகா ஒரு அரை தக்காளி பழம் வச்சு நீங்கள் அந்த சட்னி அரைச்சி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இந்த தோசைக்கும் அதுக்கும் வேறு லெவலாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.